சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் வேண்டுமென்றே உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கின்ற சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையுமே நாம் ஒரு கை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், சில நாட்களாகவே உன்னை கண்ணீர் சிந்த வைத்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு நாம் சரியான தண்டனையை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தான் உன் சாயப்பா உறுதி செய்து உன் முன்னால் நிற்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நேரம் நெருங்கிவிட்டது என்று தான் அர்த்தமாகும். அவர்கள் இங்கிருந்து புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒருவேளை என்று உன் அப்பா என் வார்த்தைகளை கேட்காமல் நீ சொல்வாயானால் நிச்சயமாக அவர்களை தேடிச் செல்கின்ற ஆபத்து உன்னை தேடி வந்துவிடும். ஏனென்று யோசிக்கின்றாயா? அது எப்படி தவறு செய்தவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து எந்த தவறும் செய்யாத நமக்கு வரும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தை, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நாம் தெரியாமல் பேசும் பொழுது இந்த மனிதர்கள் எப்பொழுதும் எந்த நிலையிலும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனை தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தை பற்றி யோசித்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று எதுவென்று உன் அப்பா என்னுடைய ஆசைகளினால் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நான் மாற்றி கொடுத்து விடுவேன். இருந்தாலுமே சில சமயங்களில் இந்த மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளானது உன்னுடைய வாழ்க்கையை மிகுந்த பாதிப்பிற்கு ஆளாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலையை உணர்ந்து நீ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் காரணமாகத்தான் சொல்கிறேன் என்பதனை தெரிந்து நிச்சயமான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் உன்னை கண்ணீர் விட வைத்தவர்கள் சில மனிதர்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் நல்லவர்கள் போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களிலும் இருந்து உன்னை காயப்படுத்தாமல் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ எண்ணினாலும் அந்த நேரம் நீ உன்னுடைய முயற்சிகளை அதிகமாக எடுக்கும் பொழுது இதையாவது சொல்லி நீ செய்கின்ற செயலில் உன்னை செய்ய விடாமல் உன்னுடைய மனதை இவர்கள் ரணமாக்கி விடுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ முயற்சிகளை செய்தும் கடைசியில் மனம் வருத்தத்தோடு அப்படியே நின்று விடுகின்றாய். இவர்கள் நமக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, இருக்கலாமே, நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காமலாவது இருக்கலாமே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக நீ மனம் வேதனைப்பட்டு இருக்கின்றாய். இந்த நேரம் இவர்களுக்கான பாடத்தை உன்னால் கற்றுக் கொடுக்க முடியவில்லை. நீ எவ்வளவு செய்துமே அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை அவர்கள் கண்காணித்து கொண்டும், அதாவது அவர்கள் கண்காணித்து கொண்டும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றும் இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீ வேதனை மட்டுமே அடைந்து கொண்டிருக்கின்றாய். எந்த நிலையிலும் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்த விரும்பாத என் குழந்தை யாருக்கும் வேதனைகளை நீ கொடுத்து விடவில்லை. என்ன நடக்கும் என்று சொல்லி நீ அப்படியே இருந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி எல்லா நிலையிலும் நான் உனக்கான மாற்றத்தை கொடுப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உனக்கு தரக்கூடிய அதிசயத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் சாயப்பா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செவி கொடுத்து என்னவென்று கேள். என் அன்பு குழந்தையே, தெளிவில்லாத பல விஷயங்கள் உன்னை தேடி வரும்பொழுது நீயும் மனக்குழப்பத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தது எல்லாம் போதும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதனை சற்று யோசித்துவிட்டு தொடர்ந்து, இல்லை என்றால் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக மாறிவிடும். இங்கு நிறைய பேரினுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு நிறைய பேரினுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் சோதனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் சரியானபடி நீ தெரிந்து கொண்டு உனக்கான உண்மைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு சரியானபடி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த நேரம் இவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்த ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைகளுக்கு ஆளாக்கி இருந்ததல்லவா? உன்னை மேலும் பல துன்பங்களுக்கு மத்தியில் உன்னை நிற்க வைத்திருந்ததல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி எதையும் நீ பெரிதுபடுத்தாமல் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியானபடி ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய நேரம். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது என்ன தெரியுமா? இத்தனை நாளும் இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்கள், நீ பட்ட வேதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? நீ கண்ணீர் வடிக்கின்ற நேரங்களில் எல்லாம் அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இப்பேற்பட்டவர்கள் இனி எந்த நிலையிலும் இங்கு வாழ தகுதியற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். இவர்கள் உன்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இவர்கள் கொடுக்க நினைக்கின்ற எல்லா இன்னல்களுமே உனக்கு இதுவரையிலும் இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த ஒரு பாடம்தான். இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு தெய்வம் கொடுத்த ஒரு வழிவகைதான் என்பதனை நீ புரிந்து கொள். என்னவானாலும் என்ன நடந்தாலும் நீ நினைத்து விட்டால் இங்கு மாறாதது என்று எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. உன்னை தேடி வந்த நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சிப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்றால் முதலில் இவர்களுக்கு பயத்தை நாம் கொடுக்க வேண்டும். எல்லாம் எளிதாக கிடைப்பதனால் இங்கு யாருக்கும் எந்த விஷயத்தினுடைய அருமையும் தெரிவதில்லை. எப்பொழுது இது நமக்கு இனிமேல் நிரந்தரமானது இல்லை என்று தோன்றுகிறதோ, எப்பொழுது இது நம் வாழ்க்கையில் உறுதியானது இல்லை என்று தோன்றுகிறதோ, அப்பொழுதுதான் உண்மையாகவே இந்த வாழ்க்கை கொடுத்த சோதனைகள் எல்லாம் புரியும். வாழ்க்கை என்னவென்று தெரியும். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், சாயப்பா இந்த விஷயங்களை எல்லாம் நீ சொல்வதற்கு முன்பாகவே எனக்கு தெரியும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது நான் அல்லவா? எப்பேற்பட்ட சோதனைகளும் என்னை சூழ்ந்து வரும் பொழுதெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். கண்ணீர் வடிக்கும் பொழுது அந்த கண்ணீரை துடைக்க எந்த கரமும் வந்தது கிடையாது. ஆனால் நான் சிரித்துவிட்டால் ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்பதற்கு மட்டும் ஓடோடி வருகின்றார்கள். இது போன்ற இந்த மனிதர்கள் என்னை சுற்றி இருப்பதை நான் அறிவேன். இருந்தாலுமே இவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் யாரையும் பழிவாங்க வேண்டும் என்று நான் நினைத்ததே கிடையாது. அவரவர் செய்த பாவங்கள், அவரவர் செய்த விஷயங்களுக்கான பலன்களை அவர்கள் தேடிக்கொள்ளட்டும். நாமாக எந்த கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டாம் என்று என் குழந்தை நீ சொல்வதை நான் உணர்ந்தேன். என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கான நேரம் வரும்பொழுது அவர்கள் அதற்குரிய தண்டனைகளை அனுபவித்து தானாக வேண்டும். அதை யார் நினைத்தாலும் தடுத்து விட முடியாது. எப்பேற்பட்ட தெய்வம் நினைத்தாலும் அதை நிறுத்திவிட முடியாது. ஏனென்றால் செய்த வினைக்கு உண்டான அத்தனை உண்மைகளையும் அவர்கள் பெறத்தானே வேண்டும். நாம் செய்வது என்னவென்று அவர்கள் தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் இனிமேல் எப்பொழுதுமே உனக்கு நல்ல பதிலை கொடுக்கப் போகின்றது. நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கு இனி ஒரு பொழுதும் நீ உடனிருந்து சரி என்று சொல்லிவிடாதே. இவர்கள் சொல்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் சரியென்று நீ ஏற்றுக்கொள்ளாதே. என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நீ உணர வேண்டிய நேரம். இனி எந்த நாளிலும் உனக்கு வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. சாயப்பா சொன்னது போல என் குழந்தை, இவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ இருக்கின்ற இடத்திலிருந்து உன்னை தொந்தரவு செய்யாமல் இவர்களை இந்த இடத்தை விட்டு அனுப்ப வேண்டியது உன் அப்பாவின் பொறுப்பு. அதனால் நீ எதற்கும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலையும் என் குழந்தை நீ இனி எதை செய்யில் சொல்லியும் வருந்தி கொண்டு இருக்காதே. உனக்கு எப்பொழுதுமே நான் இருக்கும் வரையில் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்தாலும் அதற்கு ஒரு முடிவினை நான் தந்துவிட்டுத்தான் செல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையும் நன்மையையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா?
தேவையில்லை, இது நமக்கு இனி இந்த வாழ்க்கையில் நமக்கானது இல்லை என்று எல்லாம் நினைத்து வருத்தக்கூடிய சூழ்நிலைகள் இனி எதுவும் இல்லை. மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கைகள் கிடைக்கும். மேலும் மேலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் தெளிவினை கொடுக்கும். எந்த நேரத்திலும் நீ எதையும் புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த துன்பங்கள் என்னவென்று உனக்கு இதையெல்லாம் கொடுத்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் இன்னொருவருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கின்றோமே, அந்த கஷ்டம் நமக்கு வந்தால் நம் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் உணர்ந்து இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ எல்லாவற்றிற்கும் உன்னை தயாராக வைத்திருக்கும். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு உண்மைகள் கிடைக்கும். நீ பெறக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் முன்னால் வந்து நிற்கும். சாயப்பா நடத்துகின்ற உன் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனைகள் வந்ததை எண்ணி வருந்தாதே. இத்தனை சோதனைக்கு பின்னாலும் நல்லதொரு வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்பதனை நம்ப நான் இருந்து உன்னை வழி நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த அதிரடி திருப்பங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எந்த விஷயத்திலும் தெளிவில்லாத முடிவுகளை எடுக்காதே. ஏனென்றால் அது அவர்களை யார் என்று உனக்கு தெரியப்படுத்தாமல் சென்றுவிடும். நீ தெளிவோடு இரு. இவர்களை பற்றி நீ புரிந்து கொள்வாய். உனக்கு தொந்தரவுகள் கொடுக்கின்றவர்களை இந்த இடத்தை விட்டு நான் வெளியே அனுப்புகிறேன். அதற்காக நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இவ்வளவு சோதனைகளையும் கொடுத்த இவர்களை எந்த காலத்திலும் மன்னித்து விடாதே. இவர்களை மீண்டும் உன் அருகில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு நொடி பொழுதும் நீ நினைத்து விடாதே. ஏனென்றால் இது மேலும் மேலும் உனக்கு வேதனைகளைத்தான் கொண்டு கொண்டு வந்து கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் நல்ல விஷயத்தை கொடுக்காது. ஆகையால் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.